இந்த அம்மாவை மன்னிச்சிடுறா.
அம்மா,
அம்மாவை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுடா.
என்னம்மா நீங்க?
இல்ல சூர்யா, 1000 பேர் 1000 விதமா சொல்லியிருந்தாலும் ஏன் பையன் தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கிற நம்பிக்கை ஒரு அம்மாவுக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கைய நான் உன் மேல வைக்க தவறிட்டேன்னா ஒரு அம்மாவா நான் தோத்து போயிட்டேன். ஆனா நீ மகனா மட்டும் இல்ல, இந்த வீட்டோட மூத்த பேரனா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இன்னைக்கு கம்பீரமா தலை நிமிர்ந்து நிக்கிற. நான் தப்பு பண்ணிட்டேன்டா சூர்யா.
அம்மா, அப்படியெல்லாம் இல்லைம்மா, ப்ளீஸ்மா. நான் அதெல்லாம் எப்போவோ மறந்துட்டேன், விட்டுருங்க. இனிமே அடுத்து நாம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம்.
சரிப்பா, நீ போய் மகாவை பாரு.
ம், சரிம்மா. ஆ, என்ன மன்னிச்சிருமா. ஆ, இது ரொம்ப ஓவரா இருக்குமே. இப்படி சொல்லி பார்க்கலாம். சாரி மகா, இந்த நிமிஷத்துல இருந்து நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். ம் ம் சச்சா, நாமளே எப்படி எல்லாத்தையும் மறந்துடுன்னு சொல்றது? அவள இதை சொல்லணும். ம், பாப்போம், போற போக்கில் அவ என்ன பண்ணிட்டு இருக்காளோ அதை பார்த்து மன்னிப்பு கேட்கலாமா இல்ல thanks சொல்லாமான்னு அப்ப தீர்மானிச்சுக்கலாம். ஐயோ சூர்யா, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சேடா. என்ன பண்ண முடியும்? மகா, என்ன எனக்காக ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. என்ன மகா, எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்ன ஆச்சு?
உங்களை?
ஏய்.